ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. டெய்லியும் ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புல சொல்ல முடியாத அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா பேரிச்சம்பழம் தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள், பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள்னு எல்லாருமே வந்து சாப்பிடலாங்க. எந்தவித பக்க விளைவுகளுமே வராது. நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை மட்டுமே அள்ளி தரக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குது. இதில் கலோரிஸ், கார்போஹைட்ரேட், புரோட்டீன், நேச்சுரல் சர்க்கரை, இரும்பு சத்து, vitamin B6, vitamin A, folate, thiamine, niacin, folic acid, calcium, potassium, phosphorus, magnesium இந்த மாதிரி வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைஞ்சு கிடக்குதுங்க. டெய்லியும் காலையில் ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய நன்மைகள், நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டது தான் அந்த பேரிச்சம்பழங்க. கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் நிறைஞ்சி இருக்கிறதுனால இது உங்கள் உடம்பில் உள்ள எலும்புகளை வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. எலும்பு தேய்மானத்தை வந்து தடுத்து எலும்பை நல்லா ஸ்ட்ராங்காக மாற்றுறதுக்கு வந்து இது ரொம்பவே வந்து துணை புரியக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. இதில் ஃபோலிக் ஆசிட் மற்றும் இரும்புச்சத்து நிறைஞ்சி இருக்குது. இது ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த சோகை உள்ளவங்க இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. இது ரத்தத்தை வந்து அதிகரிக்க வைக்கும். அதனால் ரத்த சோகை வந்து தடுக்கப்படுங்க. அந்த பேரிச்சம்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. யாருக்கெல்லாம் கண் பார்வை மங்குதல், கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்கோ அவங்க பேரிச்சம்பழத்தை வந்து பாலில், பசும்பாலில் வந்து ஒரு 3 பேரிச்சம்பழத்தை உள்ளே உள்ள விதையை எடுத்துட்டு அந்த 3 பேரிச்சம்பழத்தை உள்ளே போட்டு பாலில் நல்லா கொதிக்க வச்சு அந்த பேரிச்சம்பழத்தோடு சேர்த்து பாலையும் குடித்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. கேன்சர் செல்களின் வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடியது. சிறுகுடல், பெருங்குடல் புற்றுநோயை தடுக்கும். அதே மாதிரி வந்து டெய்லியும் வந்து நீங்கள் இந்த பேரிச்சம்பழத்தை வந்து பாலில் போட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. உடம்புல வந்து நமக்கே தெரியாமல் எண்ணற்ற நோய்கள் நம்மளை விட்டு போயிடும். அந்தளவுக்கு வந்து ஆரோக்கியம் நிறைஞ்சது தான் வந்து அந்த பேரிச்சம்பழங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருக்கும். ஆண்மை குறைபாட்டை போக்குறதுக்கும் இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் பாலில் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளும் நரம்பு தளர்ச்சியும் போக்கக்கூடிய பழத்தையும் வந்து நரம்பு தளர்ச்சி போக்கும், நரம்பு வந்து அந்த தாது பலத்தை வந்து உங்களுக்கு பெருக்கி கொடுக்கக்கூடியது தாங்க இந்த பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது சிறியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து ரொம்பவே நல்லது. அதாவது மூளை வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை நீங்கள் பாலில் போட்டு வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நல்லா பசும்பாலை வந்து கொதிக்க வச்சு அதில் வந்து இந்த பேரிச்சம்பழத்தையும் சேர்த்தே வந்து நீங்கள் கொதிக்க வச்சு அதில் வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேறு எதுவுமே சேர்க்காம இதுவே வந்து நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இதை போட்டு நீங்கள் குடித்து பாலோடு சேர்த்து இதை சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடல் மெலிஞ்சு இருக்கிறவங்களும் பாலில் 3 பேரிச்சம்பழத்தை போட்டு குடிச்சு வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நல்லா புஷ்ஷுன்னு ஹெல்த்தியாக வந்து நல்லா ஆயிடுவாங்க. ஸோ ரத்த சோகையை வந்து போக்கக்கூடியது. அதனால் ரத்தம் இல்லாதவங்க இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பாலில் போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா தேனில் ஊற வச்சு டெய்லியும் வந்து இந்த பேரிச்சம்பழத்தை விதையை எடுத்துகிட்டு தேன் ஊற்றி அதில் ஊற வச்சுருங்க. டெய்லியும் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ரத்தம் நல்லாவே வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதோட அந்த நாள் முழுவதும் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பையும் தெம்பையும் ஒரு நாளுக்கு உண்டான முழு எனர்ஜியையும் வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த பேரிச்சம்பழங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலை வந்து போக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழம். டெய்லியும் வந்து நீங்கள் பாலில் 3 பேரிச்சம்பழத்தை போட்டு சாப்பிட்றது மூளையை சுறுசுறுப்பாக்கி உடம்பு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்குங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த பேரிச்சம்பழம். இதய சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியதும் கூட இந்த பேரிச்சம்பழங்க. பேரிச்சம்பழத்தை எண்ணற்ற நன்மைகள் அள்ளி கிடக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.